கல்யாண மேடையிலிருந்து கோவமா கிளம்பி போன ஆனந்தியை தேடி அன்பு நேரா ஆனந்தி வீட்டுக்கு போறாரு. அன்பு வர்றதை பார்த்து ஆனந்தி ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டு அழுறாங்க. ப்ளீஸ் ஆனந்தி, கதவை திற, நான் உன் கூட கொஞ்சம் பேசணும்னு சொல்லி ஆனந்திட்ட அன்பு சொல்ல, இனிமே நாம பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது, நீங்க இந்த வீட்டை விட்டு முதல்ல கிளம்பி போங்கன்னு சொல்லிட்டு ஆனந்தி அன்புட்ட ரொம்பவே ஹார்ஸா பேசுறாங்க. இப்போ நீ என் மேல கோவமா இருக்க, ஆனா கூடிய சீக்கிரம் நீ என்ன புரிஞ்சுக்குவ ஆனந்தி, அப்போ நீ என்ன கட்டாயம் ஏத்துக்குவன்னு சொல்லிட்டு அன்பு அங்கிருந்து கிளம்புறாரு. அன்புக்கு ஆனந்தியோட அப்பா ஆறுதல் சொல்றாரு. கொஞ்ச நாள் பொறுத்துக்கங்க மாப்பிள்ள, ஆனந்தி மனசு மாறிடுவா, அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஆனந்தி மனசு மாறினதும் அவளை உங்களோட நான் சேர்த்து வைக்கிறேன்னு ஆனந்தியோட அப்பா அன்புக்கு ஆறுதல் சொல்ல, அன்புவும் அவருக்கு நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி நேரா அவங்க வீட்டுக்கு போறாரு. அங்க லலிதா அன்புவோட பெட்டி படுக்க எல்லாத்தையுமே தூக்கி வெளியில எறிகிறாங்க. இனிமே இந்த வீட்டுல உனக்கு இடம் இல்லை, நான் செத்தாலும் நீ இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அன்புட்ட அவங்க ரொம்ப கோபமா பேச, நீங்க என்ன என்ன வீட்டை விட்டு வெளியே போக சொல்றது, இனிமே நான் இந்த வீட்டு வாசப்படி ஏறி மிதிக்க மாட்டேன், நான் இந்த வீட்டுக்குள்ள நுழையணும்னா ஆனந்தி கூட சேர்ந்து வந்துதான் இந்த வீட்டுக்கு வருவேன், அது வரைக்கும் இந்த வீட்டுக்கு நான் வரமாட்டேன். ஆனந்தி என்னை ஏத்துக்கலைன்னு சொல்லிட்டு நீங்க என்னதான் துளசிய என் கூட கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பிளான் பண்ணாலும் அதுக்கு ஒரு காலமும் நான் சம்மதிக்க மாட்டேன். நான் ஆனந்தி கழுத்துல தாலி கட்டிட்டேன், அவ தான் எனக்கு மனைவி, அதனால இனிமே இந்த வீட்டுக்கு நான் வந்தா ஆனந்தி கூட மட்டும்தான் வருவேன்னு சொல்லிட்டு அன்புவும் வீட்டை விட்டு பெட்டி படுக்கையோட கோவமா அங்கிருந்து கிளம்பி போறாரு. அன்புவை யாழினி எவ்வளவோ தடுக்கிறாங்க. ப்ளீஸ் நான் நீங்க இந்த வீட்டை விட்டு கிளம்பி போகாதீங்க, அம்மா கொஞ்சம் கோபத்துல சொல்றாங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னு யாழினி கெஞ்ச, யாழினி சொல்றதை கேட்காம அன்பு அங்கிருந்து கிளம்பி போறாரு. அன்பு வீட்டை விட்டு கிளம்பி போன விஷயம் கேள்விப்பட்ட மகேஷ் அன்புக்கு அடைக்கலம் கொடுக்கிறாரு. தனியா ஒரு ரூம் எடுத்து அன்புவை அங்கே தங்க வைக்கிறாரு. எப்படியாச்சும் அன்புவையும் ஆனந்தியவும் சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு மகேஷ் ஒரு திட்டம் திட்டுறாரு.